நமசிவாய வாழ்க. Thovalai Vaadaku Masanam Mayandi சுடலையாண்டவனுடைய திருக்கோயிலிருந்து பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். யூடியூப் நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், வாட்ஸ்அப் குழு நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணங்குகிறேன். நம சிவாய வாழ்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. ஐயாவுக்கு சிறப்பு பூஜை. எல்லா வெள்ளிக்கிழமையும் மாதிரி இந்த வெள்ளிக்கிழமையும் சிறப்பு பூஜை வச்சிருக்குது. ஐயாவுடைய தோற்றமும் கம்பீரமும் நம்மளுடைய அன்புக்குரிய ஆன்மீக நண்பர்கள் பார்ப்பதற்காக சிறு பதிவு. நம சிவாய வாழ்க. பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவி உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர் தவர் உள்ளிருந்தோங்கும் நமசிவாயத்தை நான் மறவேன், அடியார்களை மறவேன். நமசிவாய வாழ்க. இன்னைக்கு ஐயாவுடைய தோற்றம் மிகவும் அற்புதம், மிகவும் அற்புதம். இந்த ஐயாவுடைய தோற்றத்தினுடைய அந்த கம்பீரத்தை நீங்களும் காண வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ ஒரு 2 நிமிஷம் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு ஐயாட்ட கேட்டுட்டு போட்டுட்டு இருக்கிறோம். நம்ம சிவாய வாழ்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் ஐயாவுடைய அழகும் மெருகும் ஏறிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லலாம். ஏறிக்கொண்டு இருக்கிறது என்றுதான் நினைக்கிறேன். கமாண்டில் நீங்கள் ஐயா இப்போ வர வர ஆரம்ப காலத்திலிருந்து நீங்கள் எல்லோரும் இந்த பதிவுகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள் ஐயா அப்படி இருக்கிறாருன்னு. 21 மணி வல்லையம், 13 அடி உயரம், கம்பீரமாக இருக்கிறது ஐயாவுடைய தோள்பட்டையிலே. கருங்காலியில் செய்யப்பட்ட, காசியிலிருந்து கொண்டு வரப்பட்டு சாலிகிராம் கல் வதித்து கருங்காலியிலே செய்யப்பட்டிருக்கிற அதை கருங்காலி கருத்தடி ஏதோ ஐயாவுக்கு முன்னாடி நம்ம வச்சுருக்கிறோம். ஐயாவுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரிவாள் வச்சுருக்கிறோம், வாள் வச்சுருக்கிறோம். இந்த பத்தம் பார்த்துட்டுனா 7.25 அடி உயரத்தில் உள்ள வல்லையம் வச்சுருக்கிறோம். ஐயாவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஐயாவுக்கு நம்ம இன்னும் செய்துகிட்டே இருக்கிறோம், மெருகேற்றிட்டே இருக்கிறோம். ஐயாவுக்கு அடுத்த கட்ட வேலையாக சுமார் 1000 கிலோ, 1000 கிலோ, 1 கிலோ 2 கிலோ இல்லை, 1000 கிலோ செய்யப்படுகிற திருவாச்சி ஐயாவுக்கு வைக்க போகிறோம். வேலையை விரைவில் ஆரம்பிக்கப்படும். ஐயா அவருடைய அருளால் விரைவில் ஆரம்பிக்கப்படும். ஏன்னா கொஞ்சம் வேலைகள் கம்மியாக இருந்துகிட்ருக்கு. வேலைகள் கூடும்போது ஐயாவுக்காக அந்த பணத்தை ஒதுக்கி ஐயாவுக்கு 1 டன் 1000 கிலோ 17 அடி உயரத்தில் 10 அடி அகலத்தில் 1000 கிலோ வெயிட்டில் ஐயாவுக்கு நம்ம திருவாச்சி வைக்க போகிறோம்.
கொடைக்கு முன்னதாக இந்த திருவாச்சி வைக்கப்படும். அதனுடைய அளவெல்லாம் எடுத்தாச்சு. வேலையை ஆரம்பிக்க போகிறோம். என்னுடைய ஆன்மீக நண்பர்கள் இந்த திருவாச்சியில் கூட கலந்துக்கிடுங்க. இந்த திருவாச்சிக்கு பின்னாடி இந்த ஐயாவுக்கு தரக்கூடிய அந்த நண்பர்களுடைய பேர்கள் அவ்வளவும் பொன்னால் பொறிக்கப்படும். வருங்காலத்தில் பெரும் வரலாறு. இந்த வடக்கு மாசாணத்தோடு சேர்ந்து நீங்களும் அந்த வரலாறில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என் அன்புக்குரிய நண்பர்கள்லாம் இதில் கலந்துக்கிடுங்க. நம சிவாய வாழ்க. அந்த பாக்கியத்தை நான் ஐயாட்ட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் நான் கேட்டுட்டு இருக்கிறேன். வா யா வடக்கு மாசான மாயாண்டி சுடலையாண்டவா, உங்களுக்கு அந்த திருவாச்சி வைக்கக்கூடிய அருளை தாருங்க, அதுக்குள்ள வரவை தாருங்க, அந்த வரவுக்குள்ள செலவை உங்களுக்கு பண்ணுற அந்த நல்ல எண்ணத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன். இவ்வளவு பிரம்மாண்டமாக அவர் வந்து இருக்கிறாரு, அதையும் செய்து தருவார். ஆன்மீக நண்பர்கள் அவ்வளோ பேரும் பார்ப்பீங்க. நம சிவாய வாழ்க. இந்த வீடியோ 5 நிமிஷம் பதிவாயிடுச்சு, ரொம்ப பேச வேண்டாம். <laughs> Thovalai Vaadaku Masanam Mayandi சுடலையாண்டவருடைய அருளால் நடக்கும். நம சிவாய வாழ்க. <laughs>